கிரகணங்கள் அப்படிங்கிறது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வானத்தில் இருக்கிற கண்களை ஒட்டி கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான வானியல் நிகழ்வு தான். சூரிய கிரகணம் அப்புறம் சந்திர கிரகணம் ரெண்டுமே முக்கிய வகைகள் அப்படிங்கிறத நீங்கள் அறிஞ்சிருக்கிற விஷயம்தான். பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில போகும்போது சந்திர கிரகணம் ஏற்படுது. மேலும் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது வான டிராகன் சூரியனை விழுங்கும் போது ஏற்படும். எப்படி இருந்தாலும் பண்டைய சீனாவின் மக்கள் பார்த்தீங்கன்னா அதைத்தான் சொல்லிட்டு வராங்க. ஒரு டிராகன் சூரியனை தாக்கி விழுங்கும், ஆனால் பூமியில இருக்கிற ம ஜனங்க கிட்டேருந்து வர்ற உரத்த சத்தத்தால் அது விரட்டப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பாரம்பரியம் சொல்றாங்க. கிரகணத்தின் போது சில இயற்கைக்கு அப்பாற்பட்ட உயிரினங்கள் சூரியனை உண்ண முயற்சிப்பதா பல கலாச்சாரங்கள் நம்பிட்டு இருக்குது. இன்னைக்கும் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் போகிறது சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்ச விஷயம்தான். நிச்சயமா ஒரு டிராகன் போல சுவாரஸ்யமானது இல்லை. சந்திரனுடைய நிழல் அல்லது ஆம்ப்ரா பூமியில் விழுது. மேலும் நிழலின் பகுதியில் இருக்கிற எவரும் ஒரு கிரகணத்தை பார்க்குறாங்க. ஆமாம், சந்திர கிரகணம் அப்படிங்கிறது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி கடந்து போகிறத குறிக்குது. பூமி அதோட நிழல் நிலவின் மீது செலுத்துகிறது. இது சந்திரனை பூமியிலிருந்து இருட்டாக காட்டுது. சூரியன் அல்லது சந்திரனுடைய முழு கிரகணத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் மொத்த சூரிய கிரகணம் அப்புறம் முழு சந்திர கிரகணம் உண்மையிலேயே மிகவும் விசித்திரமானது, வித்தியாசமானது. பூமி சந்திரனை விட மிகவும் பெரியது. எனவே சூரிய கிரகணத்துடைய போது சந்திரன் பூமியின் மேலே நிழலை பதிக்கும் போது அதன் நிழல் பூ முழு கிரகத்தின் மேலும் விழாது. மாறாக அதன் குடை பூமியின் முழுவதும் நகர்கிறது. அம்ப்ராவின் பாதையில் இருக்கிறவங்க முழு சூரிய கிரகணத்தை காப்பாக்கலாம். இருப்பினும் விளிம்புகளில் இருக்கிறவங்க ஒரு பகுதி ஒரு பகுதி கிரகணத்தை மட்டுமே பார்ப்பாங்க. சந்திரன் சூரியனை மறைக்கும், ஆனால் அதை முழுசுமாக தடுக்காது. மேலும் சில இடங்களில் மக்கள் கிரகணத்தை பார்க்கவே மாட்டாங்க. மறுபுறம் முழு சந்திர கிரகணம் நிகழும்போது நீங்கள் பூமியில் இருக்கும் இடத்துல பெரிய வித்தியாசம் எதுவும் இருக்காது. பூமி சந்திரனை விட மிக பெரியது. அது நிகழும்போது பூமியின் இரவு பக்கத்தில் எங்கு வேணும்னாலும் முழு சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் இன்னும் ஒரு பகுதி சந்திர கிரகணத்தை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் சந்திரன் பூமி நிழலில் விழும்பும் போது இது பெனும்ரா அப்படிங்கிற ஒரு மங்கலான பகுதியாக இருக்குது. வளைய கிரகணம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுற ஒரு நிகழ்வு இருக்குது. வளைய கிரகணங்கள் பற்றி மக்கள் அடிக்கடி பேசுறதில்லை. இது ரொம்ப மோசமானது. ஏன்னா ஒரு வளைய கிரகணம் அப்படிங்கிறது பூமியில சுற்றுப்பாதை சூரியனுக்கு ஒப்பீட்டளவில் நெருக்கமாக வரும். அதே நேரத்தில் சந்திரனின் சுற்றுப்பாதை பூமியிலிருந்து ஒப்பீட்டளவில் தொலைவில் கொண்டு வரும்போது ஏற்படுற சூரிய கிரகணம் ஆகும். அது நிகழும்போது வானத்தில் சந்திரனை விட சூரியன் பெருசாக தோணும். ஆனால் கிரகணத்தின் உயரத்தில் சந்திரனை சுற்றி சூரிய ஒளி வளையம் தெரியும். வளைய சந்திர கிரகணங்கள் எதுவும் இல்லை. ஏன்னா பூமி ரொம்பவும் பெருசு. அதை குடை எப்போதும் சந்திரனை விட பெரிதாக இருக்கும். சந்திரனால் உண்மையிலேயே பூமியோட நிழலில் இருந்து வெளியேற முடியாது. அடுத்த முறை நீங்கள் ஒரு கிரகணத்தை பற்றி செய்திகளில் கேட்கும்போது சூரிய கிரகணத்தில் சந்திரன் சூரியனுக்கு முன்னால் சென்று அதோட நிழலை பூமியின் மேலே வீசுது அப்படிங்கிறத நீங்கள் அறிவீங்க. சந்திர கிரகணத்தில் பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் கடந்து சந்திரன் மீது அந்த நிழலை கொண்டு வருது. ஸோ இது போன்ற தகவல் மேலும் பெறுவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.